Divine Dinesh அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். மே மாதம் எண்டில் தான் குரு பயிற்சி நடந்தது. அப்புறம் அக்டோபர் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா குரு அதிசாரம் நடந்தது. இது என்னங்க புதுசாக வக்ர பயிற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன இவ்வளோ வருது, நான் எதை தான் ஃபாலோ பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கோள்கள் கிரகம் ஒரு வட்ட பாதையில் வருது, ஒரு இடத்துல நிற்கும், திருப்பியும் பின்னாடி போகும், முன்னாடி போகும், திருப்பியும் ஸ்டார்ட் ஆகும், அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம வந்து வக்ர பயிற்சி பார்த்துக்கோம். மே மாதம் ஒரு 22 அந்த டைமில் வந்து குரு பயிற்சி நடந்தது. அதாவது ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு வந்தார், சூப்பர். அதுக்கப்புறம் இங்கே வந்து மிதுனத்தில் ஒரு வருஷம் இருக்கணும். ஆனால் இப்போ அந்த கிரகம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போச்சு. ஸோ கடக ராசிக்கு கொஞ்ச நாள் வந்தது, ஒரு அக்டோபர் 18 அந்த மாதிரி வந்தது. அக்டோபர் 18லேருந்து ஒரு நவம்பர் 11 வரைக்கும் இருக்குது. சரி, இப்போவும் நவம்பர் 11 தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் டிகிரிகள் பின்னாடி போகும். அதுதான் பின்னாடி போகிறதா வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த வக்ர பயிற்சினால சில பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மாறப்போகுது. குருன்றது சுபகிரகம், அதனால நல்லதே தான் நடக்க போகுது. வீடு மாறுதுன்னா அச்சச்சோ என்ன நடக்கும்னு பயப்படுறதுக்கு இல்லை. ஒரு ஒரு வீடு மாறும்போது அதோடைய பலன்கள் மாறும். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு நல்லதான். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு வீட்டில் இருந்தது ஒரு பலன் இருந்தது, இப்போ அடுத்த வீட்டுக்கு மூவ் ஆகும்போது இன்னொரு நல்ல பலன் வரப்போகுது. அது என்னென்ன பலன்றதை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் நம்ம ஒவ்வொன்றும் இப்போ நம்ம பார்த்துட்டு வரப்போகிறோம். கண்ணழகு, குரு, குருவோடைய வீடு நேச்சுரலாகவே அவங்க வந்து ஒரு குரு ஸ்தானத்தை நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த குரு பார்வைன்றது மீனம் தான். ஏன்னா மீனம் வந்து கண், இன்னொன்று அவங்க குரு வீடு. ஸோ அந்த குரு பார்வைன்றது பர்ஃபெக்டாக சொல்கிறது வந்து மீனத்துக்கு சொல்லலாம். ரைட்டு. இவங்க இது வந்து குரு அதிசாரம் வக்ரம், இது ரெண்டுத்துலேயுமே ஒரு லக்கி ஜாக்பாட் ராசினா மீனம் தான். ஆனால் என்னென்னா அந்த மீனத்துலேயே ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறதுனால அந்த பலனை வந்து முழுசாக அனுபவிக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. குரு பார்க்குறாரு, ஆனால் முழுசாக அனுபவிக்க முடியாது, சனி பகவான் இருக்கார். அப்போ என்ன பண்ணணும்னா முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த நல்லது வர கொஞ்சம் தடங்கள் இருக்குது, ஆனால் முயற்சி எடுத்துகிட்டே இருந்தால் கரெக்டாக வரும். ஒரு ஒரு பெரிய கீ இல்லை ஒரு பெரிய சூட்சுமத்தை சொல்கிறேன். உங்களுக்கு குருவும் பார்க்குறாரு, சனியும் உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால எது நீங்கள் பண்ணாலும் டாக்குமெண்டேஷனாக பண்ணிங்கன்னா நீங்கள் வெற்றி ஜாஸ்திங்க. அது எல்லா விஷயத்துலையுமே. அதுவும் இந்த டைம் இந்த குரு வக்ர நிலையில் டாக்குமெண்டேஷனாக பண்ணிங்கன்னா நல்லது. சரி, என்னென்ன பண்ணலாம் அப்படியே வரிசையாக பார்த்தோம். ஒன்று, உங்களையே குரு பார்க்கறதுனால எல்லா விஷயத்தையும் சொல்லலாம் ஒன்று. இன்னொன்று, உங்களுடைய நாலாம் வீட்லேயும் குரு இருக்கார், சரிங்களா? ஏன்னா வக்ரமாக மிதுனத்துக்கு தான் மூவ் ஆகிட்டுருக்கார். அதனால் நாலாம் வீடு என்னென்ன, வண்டி வாங்குறதா இருந்தாலும் வீடு வாங்குறதா, நிறைய பேர் வந்து ஃப்ரெண்டுகிட்ட வண்டி வாங்குவாங்க. ஓகேடா தந்துட்டு காசு மட்டும் கொடுத்துட்டு thank you அப்படின்ட்டு வாங்கிடுவாங்க. அந்த ப்ராப்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, அது ப்ராப்ளம் ஆகும். அப்போது உங்களுக்கு என்ன சொன்னேன், டாக்குமெண்டேஷனாக பண்ணிங்கன்னா வெற்றி ஜாஸ்தி. வாங்கும் போதே உங்கள் பேரில் மாற்றி, அவங்க நமக்குள்ளே என்ன பரவாயில்ல பார்த்துக்கலான்னா கூட நோ, உங்கள் நேரத்துக்கு டாக்குமெண்டேஷன் பண்ணால் நல்லது. நீங்கள் அந்த வண்டியை ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, வீடு வாங்கிட்டீங்க, அதை உடனே ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, அதே இந்த டிசம்பருக்குள்ளெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா, டிசம்பர் 5க்குள்ளெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சரிங்களா? டாக்குமெண்டேஷன் பண்ணிங்கன்னா பெருசாக வர பிரச்சனையும் தடங்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனை இப்போ தெரியாது, கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் அந்த பிரச்சனை கிளம்பும். நீங்கள் வந்து முன்னாடியே டாக்குமெண்டேஷன் பண்ணால் எனக்கு நல்லதுன்னு தெரிஞ்சிடுச்சு. ஜென்ரலாகவே டாக்குமெண்டேஷனில் வைக்கிறது தான் நல்லது. உங்கள் நேரத்துக்கு இப்போ டாக்குமெண்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த பெருசாக வர பிரச்சனை வந்து தவிடுபடி ஆகிடும். ஒன்று. இன்னொன்று, 5ஆம் வீடும் நல்லா இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்கள் சம்மந்தமாக நீங்கள் எதனா வாங்கி தரீங்கனாலும், கோவில் குலதெய்வங்கள் கோவில்லாம் போயிட்டு வரணுன்னாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. 8 9 பார்க்குறாரு. 8 9லாம் என்ன, நீங்கள் வந்து கடன் கொடுக்குறீங்க இல்லை கடன் வாங்குறீங்க, இது சம்மந்தமாக. இப்போ நீங்கள் கடன் ஒருத்தர் கொடுத்தாலும், ஃப்ரெண்டுக்கிட்டேயே கொடுத்தாலும் ஏதோ ஒரு விதமான டாக்குமெண்ட் வாங்குங்க. சில பேர் ரொம்ப தெரிஞ்சவங்ககிட்ட ஒரு ரிசிப்டில் கையெழுத்து போட்டு தானா அதெல்லாம் தர மாட்டாங்கன்னா சிம்பிளுங்க. இப்போ ஜிபே இருக்குங்க. ஜிபேயை தாண்டி நம்மளுக்கு என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் வேணும்? ஜிபேல அமுச்சு விட்ருங்க, அந்த ஸ்க்ரீன்ஷாட் வச்சுக்கோங்க. அதை உங்களுக்கு நீங்கள் அதை டாக்குமெண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு அதனால் இஷ்யூ வந்தாலும் அந்த ப்ரூஃப் எடுத்து காட்ட முடியும். எனக்கு ஜிபே வந்ததுலேருந்து என் லைஃப் ஆக்சுவலாக ரொம்ப ஈஸியாகிடுச்சு. அதனால் அந்த ஜிபே ரிஜிஸ்ட்ரேஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதேமாதிரி கடன் நீங்கள் வாங்கினாலும் நான் இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன் அப்படின்ற ஒரு மெயில் காப்பியோ, இல்லை நீங்கள் கடன் வாங்கிட்ட பிறகும் அவங்க ப்ரூஃப் தரலனாலும் நான் இந்த கடன் வாங்கியிருக்கேன், இதுக்கு இவ்வளோ வட்டி, இதை இந்தந்த நாளில் திருப்பி தருவேன், நீங்கள் ரிப்ளை அனுப்பிடுங்க. மெயிலாவோ வாட்ஸ்அப்பாவோ பண்ணிவிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் இன்றைக்கி தெரியாது, நாளைக்கு அது பிரச்சனையாக மாறாமல் இருக்கும். நீங்கள் டாக்குமெண்டேஷன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மாறாமல் இருக்கும். பாண்டு பேப்பரில் எழுதுனா தான் டாக்குமெண்டேஷன் இல்லை, எழுத்துப்பூர்வமாக ஒரு ப்ரூஃபாக நீங்கள் காட்ட முடியும்னா அந்த டாக்குமெண்டேஷன். ஸோ நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் நான் இது இவ்வளோக்கு வாங்கியிருக்கேன், இது வட்டி, இந்த நாளில் நான் திருப்பி தரேன், நீ அவங்க அனுப்பலாம் பரவாயில்ல, நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னாவே டாக்குமெண்டேஷன் அது ஒர்க் ஆகும். சரிங்களா? ஸோ இது இந்த பணம் விஷயத்தில் இது உங்களுக்கு ஆகும். 9ஆம் வீடு நல்லா இருக்குது. லைக் ஃபாரின் போகிறவங்க, முக்கியமாக படிக்க போகிறவங்க, ஏன்னா மீனம் ராசி நல்லா படிப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து குரு வீடு, நல்லா படிப்பாங்க. ஃபாரின் போய் படிப்பாங்க. ஃபாரின் போகிறது வந்து மீனம் வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது இப்போவும் ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபாரின் யாருன்னா போகிறீங்கனாலும் போயிட்டு வாங்க. திருப்பியும் சொல்கிறது அதுதான், என்னது டாக்குமெண்டேஷன், டாக்குமெண்டேஷன், டாக்குமெண்டேஷன். நிறைய பேர் ஃபாரினுக்கு அப்ளை பண்ணிட்டு எனக்கு இன்டேக் சொல்லுவாங்க, சம்மர் இன்டேக், வின்டர் இன்டேக். என்னோடய இன்டேக்குக்கு ஒன்று டைம் இருக்குது, நான் இந்த இன்டேக் இல்லை அடுத்த இன்டேக்கு தான் போக போகிறேன், அப்போ நான் பார்த்துக்கிறேன்னா இருக்காதிங்க. இப்போ உங்கள் டைம் நல்லாயிருக்கு. ஏன்னா குரு பகவான் பார்த்துட்ருக்காரு. நம்ம சனி பகவான் ஒன்றும் அடுத்து 2 2 வருஷத்துக்குலாம் நம்மளை விட்டு நகர போகிறது இல்லை, அவர் இங்கே தான் இருக்க போகிறார். குரு பகவான் பார்த்துட்டு இருக்காரு. இது வந்து ஒரு சின்ன கேப். நிறைய பேர் நினைப்போம், இது வேற குரு அதிசாரம் அது இதுன்னு போட்டு என்ன குழப்புறாங்களேன்னு. ஒன்றும் இல்லை. இது வந்து நம்ம அடித்து டயர்டாக இருக்கும்போது யாரோ கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து நம்மளை கொஞ்சம் தேத்துற மாதிரி தான். சரிங்களா? ஸோ அந்த கேப் இது. இந்த கேப்பை யூஸ் பண்ணிக்கிறதுல இருக்குது. அந்த உடம்பை தேத்தலைன்னா திருப்பியும் டயர்டாகிடும். அதனால் இது தேத்துற டைம். இந்த டைமே நீங்கள் காலேஜுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ, இல்லை வேலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ, ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ணுறீங்க, இப்போ இனிஷியேட் பண்ணி விட்ருங்க. இப்போ என்ன டேட்டா இருக்கோ அதை பர்ஃபெக்டாக கொடுத்து இனிஷியேட் பண்ணுங்க. அதோடைய வேலையை அது வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இன்னொன்று, உங்களுடைய 11, 12ஐயுமே குரு பார்த்துட்ருக்காரு. அப்படின்னா என்ன, ப்ராஃபிட் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. விரயம் சுப விரயமாக மாறுறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன சொன்னோம், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வெளிநாடு படிக்க போகிறது போகலாம், அதெல்லாம் சுப விரயத்தில் தான் வரும். விரயம் நடக்கும், அதை சுப விரயமாக நம்ம மாற்றணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டுங்க, கண்ணை மூடிட்டு எஃப்டியோ நகையோ வீடோ வண்டியோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டுங்க, சுப விரயமாக மாறட்டும். இல்லை எனக்கு யங் ஏஜ் ஒன்றும் வேலைக்கு போக ஸ்டார்ட் பண்ணுன்னா படிக்க போகிறேன்னா படிக்க போயிடுங்க. நீங்கள் ரொம்பலாம் யோசிக்கக்கூடாது. நீங்கள் வந்து இன்னும் உங்கள் இன்டேக் 6 மாதம் இருக்குன்னா கூட இப்போயே அப்ளை பண்ணி போட்டுருங்க. அப்ளிகேஷன் அனுப்புறது அது ஏன்னா அதுவும் செலவு தான். அதுவும் ஒரு எனக்கு நானும் அப்ராடில் தான் படித்தேன். ஒவ்வொரு அப்ளிகேஷன் போடும் போதும் அது சொல்லுவாங்களே, எங்கள் அப்பா சொல்லுவார், நீ அனுப்புறது காசு இல்லடா என் ரத்தம்டா அப்படின்னு. அந்த மாதிரி அதுவும் செலவு தான், அதுவும் சுப வரையம். இப்போவே நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு நீங்கள் உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். சரி, என்னென்ன தெய்வங்கள் வழிபடலாம் அப்படின்னா சிவபெருமான், மீனாட்சி அம்மன், டிஃபால்ட் மீனாட்சி அம்மன் சொக்கநாதர். நம்ம மீனாட்சி அம்மன் தனியாக போவோம், மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து எல்லோ கலர் ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை தானமாக, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் தானமாக, பழசாறு தானமாக கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். ஸோ நம்ம வந்து குரு வக்ரம் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ குருவோடைய வக்ரம் எப்போ, டேட் என்ன, நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 4 வரைக்கும் தீவிரமாக இருக்கும் வக்ரம். அந்த 4ன்றது டிசம்பர் 10 வரைக்குமே நீங்கள் சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு மாதமே உங்களுக்கு அதோடைய தாக்கம் இருக்கும். இந்த வக்ரம் வந்து எப்படின்னா கடகத்துலேருந்து நடக்குது. சரிங்களா? இப்போ கடகத்துக்கு தான் அதிசாரத்தில் வந்தது. வக்ரம்ன்றது பின்னோக்கி போகுது. கடகத்து உள்ளேயே அந்த டிகிரி மாறிட்டே போகுது, மேலே பேக்வேர்ட் போயிட்டே இருக்குது, மிதுனத்தை நோக்கி போயிட்டே இருக்குது. ஸோ இந்த ஒரு மாதம் வந்து கடகத்து உள்ளேருந்தே வக்ரம், அதனால் கொஞ்சம் பலன்கள் மாறும். இந்த வக்ரம்ன்றது என்னென்னா அந்த ஜூபிட்டர் குருன்ற கோள் வந்து ரிவர்ஸ் கியரில் போகுது. நம்ம காரில் போகிறோம், ரிவர்ஸ் கியர் போடும்போது எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும்னா அந்த ஸ்ட்ராங் தான் இது. இதுக்கப்புறம் மிதுனம். மிதுனத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர் ஒரு 5ல் மிதுனம் போயிடும். அதுலேருந்து ஒரு 90 டேஸ் மார்ச் 11, 2006 வரைக்கும் இருக்கும் ஒரு 90 டேஸ். அது ஒரு குரு வக்ரம் தான். நம்மளுக்கு சூழ்நிலைகள் அமைஞ்சால் நம்ம அதை பற்றியும் ஒரு தனி பதிவு போடுவோம். ஸோ இந்த ஒரு மாதத்துக்கான குரு வக்ரம் ஒரு ஒரு ராசியும் என்னென்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த மாதிரி துணிகள் நீங்கள் உடுத்தணும், எந்த மாதிரி தானங்கள் கொடுக்கணும், எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணால் நல்லது கெட்டது, இது ஒவ்வொன்றும் நம்ம பிரித்து பிரித்து ஒரு ராசிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இது வந்து நிறைய பேர் வந்து இது எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் இல்லை, ஒர்க் ஆகலைன்னா அது எப்படி நம்ம வந்து ஒரு இது நம்பிக்கையாக சொல்லலை, இந்த கிரகம் மேலே மாறுது. குருன்ற ஒரு கோள் வந்து நிஜமாலே அந்த வட்டப்பாதையிலேருந்து திருப்பி ரிவர்ஸ் போகுது. இது வந்து ஒரு சயின்ஸ். நீங்கள் நல்லா நீங்கள் பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாகவே இன்றைக்கி என்ன 22ஆம் தேதி ஷூட் எடுக்கிறோன்னா லாஸ்ட் ஒரு வாரமாகவே அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் உங்களுக்கு திருப்பி நடக்கும். நீங்கள் மே மாதம் அந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் சில பேர்கிட்ட பேசியிருப்பீங்க. அந்த மக்கள் ஒரு 6 மாதம் கேப் கழிச்சு இப்போ உங்ககிட்ட திருப்பி ஃபோனில் பேசுவாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். இதுதான் பேட்டர்ன். ஒரு ஒரு கிரகம் நகரும் போது ஒரு ஒரு விஷயத்தை தூண்டும், உங்கள் லைஃப்பில் நடக்கும். இது எல்லாருக்கும் நடக்கும். யார் யாருக்கு நடந்திருக்குன்றதை கமெண்ட்டில் போடுங்க. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது எவ்வளோ அக்யூரேட்டாக நடக்குதுன்றது. உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இன்னும் தெளிவாக வேணும், உங்களுக்கு கல்யாணத்தை பற்றியோ இல்லை வேலை இல்லை பிஸ்னஸ் எது சம்மந்தமாக வாழ்க்கையில் எது சம்மந்தமான விஷயங்கள் கேட்கணுன்னாலும் என்னை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ராசி லக்னம் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்னும் டீப்பாக எந்த கடவுளை வழிபடணும், இந்த குரு அதிசாரமோ வக்ரமோ இல்லை வக்ரம் மிதுனம் போயிட்டு பார்க்குமோ இல்லை ஓவரால் லைஃபுக்கு எப்படி நம்ம வாழ்க்கையை எடுத்துகிட்டு போனால் நம்ம வாழ்க்கையில் இன்னும் முன்னேறிட்டே போக முடியுன்றது இன்னும் தெளிவான விளக்கத்தை வந்து என்னால் ஒன்றும் அதிகமாக கொடுக்க முடியும். உங்கள் எல்லாருக்குமே இந்த குரு வக்ர பயிற்சி நல்லதாகவே நடக்கணும். குருன்றது ஒரு முழு சுபகிரகம். அந்த சுபகிரகத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே நல்லதே நடக்க வாழ்க வளமுடன்.